வணக்கம். என் பெயர் we iniya. நான் சிஇஓஏ பதினொன்று மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று நான் பேச எடுத்துள்ள தலைப்பு வளமான இந்தியா. இந்தியா நம் நாடு, நீ இந்தியனாய் வெற்றி நடைபோடு. இந்தியா என்னும் பெயரை கேட்டால் உலக நாடுகள் கிடுகிடுக்கும். அன்று அடிமைப்பட்டிருந்த இந்தியா இன்று உலக நாடுகள் திரும்பி பார்க்கும் வகையில் வலிமையானதாகவும் வளமானதாகவும் திகழ்கிறது. அடிமை விலங்கு அறுத்து விடுதலை காற்றை சுவாசித்து எழுபத்தைந்து ஆண்டுகள் போராடியதன் பலனாக இன்று வளமான இந்தியாவாக எழுந்து நிற்கிறது. உலக அரங்கில் இந்தியா வல்லரசாகுமோ ஆகாதோ என ஒரு ஏளன பார்வைக்கு பதிலளித்து நிற்கிறது நம் நாடு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் வரிகளுக்கேற்ப வேற்றுமையில் ஒற்றுமைதான் பாரதம். வேதங்கள் பிறந்த இடம் பாரதம். ஆற்று வளம் சோற்று வளம் கொஞ்சமா, இல்லை ஆன்மீக தத்துவம் தான் பஞ்சமா? மொழிகள் பல, இனங்கள் பல ஆயினும் இந்து, இயேசு, புத்த, முகமத்தியராயினும் ஒன்று. உடன் பிறந்தோர் யாவரும் என்னும் உணர்விலேயே வளர்ந்து வரும் நாடு நம் நாடு. நிலவிற்கு சந்திராயனையும் செவ்வாய்க்கு மங்கள்யானையும் அனுப்பி உலக அரங்கில் இந்தியாவின் வளமான தன்மையை அறியச் செய்தது. முப்பெரும் படைகளும் படைகளின் பாதுகாப்பில் நவீன ஆயுதங்களின் பயன்பாடும் இந்தியாவை பிற நாடுகளின் முன்னிலையில் தனித்துவமாக்குகிறது. ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவின் நிரந்தரமான இடமும் தமிழ் இலக்கியங்கள் உள்ளிட்ட இந்திய மொழிகளின் நூல்களும் உலக மொழிகள் அனைத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டது நம் வளமான இந்தியாவின் மற்றொரு சான்றாகும். வருமுன் காக்கும் மருத்துவர்கள், நவீன உலகை வடிவமைக்கும் பொறியாளர்கள், புதுமை படைக்கும் விஞ்ஞானிகள் என இந்தியா உலகிற்கு பல நுண்ணறிவாளர்களை அளித்து வருகிறது. இத்தகைய வளமான பெருமைமிகு இந்திய தேசத்தில் வாழ்வதில் நாம் இந்தியனாய் தமிழனாய் பெருமை கொள்வோம். வாழ்க பாரதம், வளர்க நம் தமிழ். நன்றி.